அதாவதுங்க இந்த மேலே உள்ளது ஸ்லீப்பிங் சென்சார் சிஸ்டம். அது பாருங்கள், இப்போ டிரைவர் அண்ணன் வந்து கண்ணை லைட்டாக அப்படியே மூடுவார். இப்போ கத்தும் பாருங்க, பார்த்தீங்களா, கத்த ஆரம்பிச்சிருச்சு. அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. NAMAKKAL மாவட்டம் உங்கள் அங்காளம்மன் பாடி பில்டர் ஆர் RAJKUMAR பேசுகிறேங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வண்டி பாரத் பென்ஸ். பாரத் பென்ஸில் பன்னெண்டு வீல் LORRY புதுசாக வந்துருங்க. இது வந்து ஏசி கேப்பன். இந்த ஏசி கேப்பனில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த பார்க்குற வண்டிங்க, இது வந்து இட்டாச்சி ஏற்றுறது இட்டாச்சி ஏற்றுறது அப்புறம் அந்த சிமெண்ட்டு ரோலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிமெண்ட்டு ஏற்றிக்கிட்டு போகும்ல, அது ஏற்றுற ஏற்றக்கூடிய வண்டி. அதாவது அதெல்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி பாடியில் எடுத்துகிட்டு போவாங்க. இது மேலே ஏற்றி இந்த வண்டி வந்து எங்கே ஸ்பாட்டுக்கு போகணுமோ அங்கே போவோம். இது வந்து எதுக்காக டோர் போட்டுக்கினாங்க, அந்த இட்டாச்சி இதெல்லாம் ஏற்றுனது போக மீதி நேரத்தில் கொண்டு போய் இறக்குனதுக்கப்புறம் நார்மல் லோடு ஓட்டுறதுக்கு, அதாவது மார்க்கெட் லோடு ஓட்டுறதுக்கு, அதாவது சிமெண்ட்டு, மணல், இந்த மாதிரி கம்பி, ராடு எதுனாலும் இதில் ஓட்டிக்கலாம். அந்த அமைப்பில் செஞ்சுருக்கு. இது வந்து சைடுக்கு மூணு டோர், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, மூணு டோரு போட்டிருக்குதுங்க. சென்டரில் சேனல் கொடுத்து ஸ்ட்ராங்காக விரியாத அளவுக்கு பண்ணியிருக்கு. இந்த டோருக்கெலாம் லாக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு ப பட்டை மாதிரி சுருட்டி கொடுக்காம இந்த மாதிரி ஒரு சே பிளேட்டில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி லாக் செட் பண்ணியிருக்கு. பக்கத்தில் இது எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, இதுதான் அந்த இட்டாச்சி ஏற்றுனதில் லாக்கு கொக்கி மாதிரி போட்டு உள்ளுக்குள்ளார ரோப் போட்டு கட்டுறதுக்காக இந்த இது கொடுத்துருக்குதுங்க. இந்த பாரத் பென்ஸில் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, அந்த சைலன்சர் டூமுக்கு அவங்களாவே இந்த சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. பாரத் பென்ஸில் புதுசாக வரக்கூடிய வண்டியில் அவங்களே சேஃப்டி பண்ணியிருக்கிறாங்க. சைடு சேஃப்டி வேலை வந்து இது அவங்க கொடுத்துட்டாங்க, நம்ம இதெல்லாம் ஃபிட்டிங் பண்ணுது. அதேமாரி சைடு பாடியில் வந்து பால் லைட்டு பக்கத்துக்கு மூணு லைட்டு கொடுத்துருக்கு. அந்த பக்கம் பேக்கில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடைச்சி, அதாவது லோடு ஏற்றுனாக்கா பின்னாடி கேப்பனில் வந்து அணையாத அளவுக்கு இது பண்ணியிருக்குதுங்க. ஃபுல்லாக ஸ்ட்ராங் கொடுத்து எல்லாமே பேக்கிலலாம் வெல்டு அடிச்சிருக்கு சேனல்லாம். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா டோரை கழட்டியாச்சு. இப்போ டோரை கழட்டினதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம் கொடுத்தாருங்க. இது full and full diamond sheet போட்டு இட்டாச்சி ஏற்றுனாக்கா தாங்குற அளவுக்கு உள்ள லைனிங் ஆங்கிள்லாம் கொடுத்து பக்கா ஸ்ட்ராங்காக அந்த வண்டி பண்ணியிருக்குதுங்க. பின்னாடி மு பார்த்தீங்கன்னாக்கா டூல்ஸ் பாக்ஸ், அதாவது இந்த இட்டாச்சி ஏற்றுறதுக்கு இந்த ரோப்பு, கவுரு, செயின் இது எல்லாமே அந்த பாக்ஸில் போட்டுக்கலாம். அதனால் டூல்ஸ் பாக்ஸு கொடுத்துருக்கு.
சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டில் தான் லோடெல்லாம் தாங்குற மாதிரி இருக்கும். பேக் டோர், இந்த பேக் டோரும் பார்த்திங்கன்னா இந்த டிப்பர் டோரு மாதிரி செஞ்சுருக்கு. இந்த பேக் டோரை திறந்து விட்டு அந்த அந்த பக்கம் லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டாக்க ரன்னிங்கில் வந்து டோர் வந்து இந்த பக்கம் ரிட்டன் வராது, அந்த இடத்துல லாக் இருக்குது. பேக்கில் இட்டாச்சி ஏறின உடனே ரோ போட்டு கட்டிட்டு டோரெல்லாம் லாக் பண்ணிவிட்டு நாம் பாட்டுக்கு ஓட்ட வேண்டியதாங்க. பேக்கில் இந்த ரிவேர்ஸ் கேமரா, இந்த ரிவேர்ஸ் கேமரா வந்து கம்பெனிலே கொடுத்துட்டாங்க. நம்ம சும்மா அந்த பிளேட் மாதிரி கட் பண்ணி அவங்க கம்பெனியில் கொடுத்ததை நம்ம வந்து இங்கே இந்த இடத்துல ஆல்ட்ரு பண்ணி ஃபிட் பண்ணியிருக்கோம். மற்றபடி நம்ம ஒன்றும் செய்யலை. அந்த இட்டாச்சி ஏறும்போது ஒரு கிரீப் இருக்கணுங்கிறதுக்காக அந்த ராடு கொடுத்துருக்கோம். ஸ்டீல் ராடு கொடுத்து அது ஏறும்போது நல்லா சுலபமாக ஏறுற மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த இட்டாச்சி ஏற்றும் போது வண்டி வந்து கீழே, அதாவது வெயிட்டு வண்டி கீழே உட்காரும். அதனால் கட்டுக்கிட்டு எல்லாமே அடிபடுங்கிறதுக்காக கீழே வந்து ஜாக்கி இருக்குது. அந்த ஜாக்கியை கீழே இறக்கி விட்டு லாக் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் இட்டாச்சி ஏற்றுனாக்கா கொஞ்சம் ஸ்ட்ராங் இருக்கும். அந்த ஜாக்கி வந்து இதாக அந்த மாதிரி அந்த பைப்பை இறக்கி விட்டால் இப்படி இறங்கிரும். இந்த மாதிரி இது இட்டாச்சி ஏற்றுற வண்டி, இல்லை கண்டெய்னர் லாக் போடுறது, கண்டெய்னர் ஏற்றக்கூடியது, ஓப்பன் பிளாட்ஃபார்ம் எதுவாக இருந்தாலும் Namakkal Angalamman body builder R Rajkumar call பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய கேப்பன் உள்ளுக்குள்ளார எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாரத் பென்ஸு, அந்த பென்ஸுக்கு உண்டான சொகுசு அத்தனையுமே அந்த வண்டியில் வச்சுருக்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், இந்த இடத்துல ஒரு சென்சார் இருக்குங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ராத்திரியில் ஏதாவது சப்போஸ் நம்ம கண்ணுக்குன்னா இப்படி அசந்து தூங்கிட்டோம்னாக்கா இந்த சென்சார் சவுண்டு கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி இந்த இடத்துல ஒரு சென்சார் இருக்குது. நம்ம ஏதாவது டர்னில் திருப்பும் போது இந்த சென்சாரும் வேலை செய்யுதுங்க. Full and full A C cabin, A C கூலிங்காக நல்லா பக்கா வருது. ஒரு காரில் எப்படி வருமோ அந்த மாதிரி வருது. எம்டி தான் வண்டி போயிட்டுருக்குது. ஆனால் ஆக்ஷன் நல்லா இருக்குது. தூக்கி தூக்கி எறியாமல் நல்லா ஆக்ஷன்லாம் நல்லா இருக்குதுங்க. இது வந்து ரிவேர்ஸ் கேமராவும் வண்டியிலே கொடுத்துட்டாங்க. ரிவேர்ஸ் கேமராவும் வண்டியில் இருக்குது. மேலே டேப் கார்டு, வண்டியிலே டேப் கார்டும் கொடுத்துட்றாங்க. என்ன கீர் போடும்போது தான் கொஞ்சம் குமிஞ்சு குமிஞ்சு போட வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கீழே வரைக்கும் கை போகும்போது இப்படி குமிஞ்சு போட வேண்டியதாக இருக்குது. மற்றபடி பாரத் பென்ஸு உள்ளுக்குள்ளார சீட்டெல்லாம் வந்து பக்கெட் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. வண்டி நல்லா உண்மையாலுமே அருமையாக இருக்குது. புது வண்டிங்கிறனால ஓட்டும் போது நல்லா ஜம்முன்னு இருக்குது. இந்த வண்டி ஓட்டுற டிரைவருக்கு நல்லா இருக்கும். Full and full A C. இந்த கேப்பன் உள்ளுக்குள்ளார பேக்கில் வந்து அதேமாரி டிரைவர்லாம் தூங்குறதுக்கு ஒரு பர்த்து கொடுத்துருக்குறாங்க.
இவ்வளோ தான் இந்த கேப்பனுக்குள்ளார இருக்கிற விஷயம். அதாவதுங்க, இந்த மேலே உள்ளது ஸ்லீப்பிங் சென்சார் சிஸ்டம். அது பாருங்க, இப்போ டிரைவர் அண்ணன் வந்து கண்ணை லைட்டாக அப்படியே மூடுவார். இப்போ கத்தும் பாருங்க, பார்த்தீங்களா, கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸ்லீப்பிங் சென்சார் சிஸ்டம் இதுதான். இந்த வண்டியினுடைய ஓனர் எஸ்விஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன், திருவாரூரில் பெரிய பெரிய பிரிட்ஜெல்லாம் கட்டுறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர். அவருக்கு வந்து இந்த வண்டியை செஞ்சு கொடுத்தது நான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. அந்த வண்டியோட LORRY ஓட்டுநர் இங்கே இருக்கிறாங்க. அவர் உங்ககிட்ட பேசுவாங்க. வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
ம். சசிகுமார்.
சசிகுமார். இப்போ அங்காளம்மன் பாடி பில்டரில் உங்களுக்கு வேலையெல்லாம் பிடிச்சிருக்குங்களா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப பிடிச்சிருக்கு,
மனசுக்கு திருப்தியாக இருக்குது எல்லா வேலையுமே.
எல்லா வேலையும் திருப்தியாக இருக்குது. சரி, வேறு ஏதாவது குறைகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குதா?
கண்டிப்பாக. இல்லை இல்லை, இது வரைக்கும் குறைகள்லாம் ஒன்றும் இல்லை. மனதுக்கு திருப்தியாக இருக்குது.
நல்லா திருப்தியாக இருக்குது. சரிண்ணா, ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததில்.
சரி சரி.
நன்றி, வணக்கம்.